வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வாரத்தில் தங்கத்தோட விலை தொடக்கத்தில் ஆல்மோஸ்ட் 74,000 காணப்பட்டது. இப்போ 71,000 அப்படிங்கிற தொடர் கடும் சரிவில் காணப்படுது. இந்த தொடர் கடும் சரிவு மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் இந்த வாரத்திலையும் வருகின்ற வாரத்திலையுமே இருக்கு. கடந்த 10 நாட்களாக தங்கத்தோட விலையில சரிவின் வேகம் தாக்கம் மிக அதிகமாக இருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 117 ரூபாய் 90 பைசா அப்படிங்கிற நிலவரத்தில் காணப்படுற விலை. ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,17,900 ரூபாயாக காணப்படுது. இது வந்து அதோட உச்சபட்ச விலை 1,22,000லேருந்து இப்போ 1,17,000 காணப்படுது. மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1,17,000லேருந்து 1,13,000 14,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த வாரத்தில் சரியாக வாய்ப்புகள் இருக்க விலையில. அடுத்து நம்ம 24 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட விலை ஒரு கிராம் 9,802 அப்படிங்கிற தொடர் கடும் சரிவில் காணப்படவில்லை. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இப்போ வந்து நம்ம 24 கேரட்டோட 8 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 78,416 ரூபாய் அப்படிங்கிற தொடர் சரிவில் காணப்படுது. இது மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 78,000 குறைந்தபட்சமாகவும் அதிகபட்சமாகவும் வரவிருக்கும் வாரத்தில் சேர்த்து பார்க்குறப்போ 73,000 74,000 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் இருக்க சூழலில் 22 கிராம் தங்கத்தோட விலையானது ஒரு கிராம் 8,985 ரூபாயாக காணப்படுது. கடந்த 10 நாட்களாகவே ஏற்றத்தின் வேகம் தாக்கம் குறைவாகவும் சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்க வேலையில் இந்த வாரத்தில் முற்றிலும் சரிவு மட்டுமே, அதுவும் பார்த்தீங்கன்னா மிக கடுமையான சரிவில் காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22 கேரட்டோட 8 கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் 71,880 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாகவும் சரியாக கடுமையாகவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கல. இது ஆல்மோஸ்ட் 74,000 வந்து இப்போ 71,000 வந்திருக்கு. மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்தையும் ஒட்டு மொத்தமாக சேர்த்து பார்க்குறப்ப 71,000லேருந்து குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா 67,000 68,000 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எக்கச்சக்கமாக இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இதே வேலை பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை நாளையும் சரியா வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா உலக சந்தையில தங்கத்தோட விலை மீண்டும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா $3,300 கீழே சரிஞ்சு காணப்படுது. இது இந்த வாரம் முடிவுக்குள்ளேயே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன போகுதுன்னா $3,200 கீழே சரிய வாய்ப்புகள் இருக்கு. அதே வேளை சில எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா தங்கத்தோட விலை இந்த வருடத்துல மேலும் சரியும். ஏன்னா வந்து ஓரளவை தாண்டி வந்துச்சு. அதனால வந்து இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் உலக சந்தையில தங்கத்தோட விலையானது $3,200 வந்து குறைந்தபட்சமாக $2,600 $700 அப்படின்னு சரியா வாய்ப்புகள் இருக்கு. இப்போ அதற்கான சூழ்நிலையும் சிறப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. இப்படி சூழ்நிலை அமையிறப்ப என்ன ஆகும்னா தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையுமே ஒரு அளவை தாண்டி தான் உயர்ந்துச்சு. அதனால் ரெண்டுமே ஒரு அளவை தாண்டி சரியதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் இங்கு மேற்கொண்டு உருவாக போது தொடர்ச்சியாக உருவாகிக்கிட்டும் இருக்கு.